நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கரணநாதன் வழிபாடு அப்படிங்கிறது பத்திரை கரணத்தினுடைய அதிதேவதை யாரு, கரணநாதன் யாரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பத்திரை கரணத்தினுடைய அதிதேவதையாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது கேது பகவான். இந்த கேது பகவானுக்கு விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அதே போல் இந்த பத்திரை கரணத்திற்குரிய சிறப்பு வழிபாடு அப்படிங்கிறது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்கும். நூறு சதவீதமான காரியத்தடை அப்படிங்கிறத நிவர்த்தி செய்து நூறு சதவீதமான காரிய வெற்றி அப்படிங்கிறத வாழ்க்கை முழுவதும் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா அது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இதில் ஒரு சிலருக்கு தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் லக்னம் என்ன, கரணநாதன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணி உங்களுடைய கரணநாதன் யார் அப்படிங்கிறத பார்த்து அதற்குரிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது எல்லா விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடை தாமதம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி நூறு சதவீதமான வெற்றி அப்படிங்கிறதும் பணவரவு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி.